திருப்பரங்குன்றம் வழக்கில் சமாதானம் என்ற பேச்சுக்கே இடமில்லை. மு.க. ஸ்டாலினுக்கு அதிர்ச்சி கொடுத்த நீதிபதிகள். ஜி.ஆர். சுவாமிநாதனின் கடும் கோபத்தால் அலறிய வழக்கறிஞர்கள். வணக்கம் நண்பர்களே. திருப்பரங்குன்றம் தீபத்தூண் விவகாரத்தில் இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக செயல்பட்டு வரும் திமுக மலை உச்சியில் அமைந்துள்ள தீபத்தூணில் தீபம் ஏற்றவே விடக்கூடாது என்பதில் உறுதியாக இருக்கிறார். அதன் காரணமாகவே மாவட்ட ஆட்சியர் மற்றும் காவல்துறையை வைத்து கார்த்திகை தீபத்தை ஏற்ற விடாமல் மு.க. ஸ்டாலின் தடுத்து நிறுத்தினார். அதோடு திமுகவினர் அது தீபத்தூணே அல்ல, எல்லைக்கல் என்று கூறியவர்கள் இப்போது சமணர் காலத்து கல் தூண் என்றெல்லாம் கூறி வருகிறார்கள். இதையடுத்து சமணர் காலத்தில் இரவு நேரங்களில் கல் தூண்களில் விளக்கு ஏற்றும் வழக்கமே அவர்களுக்கு இருந்ததில்லை என்று தற்போது ஆராய்ச்சியாளர்கள் கூறியுள்ளார்கள். அதோடு அந்த மலையில் உள்ள கல் தூணில் முருகன் கோயில் கட்டப்பட்டதிலிருந்து ஆங்கிலேயர் ஆட்சி காலம் வரை தீபம் ஏற்றப்பட்டு வந்தது என்பது குறித்த ஆதாரங்களை வெளியிட்டு திமுகவை வாயடைக்க வைத்துள்ளார்கள். அதனால் இந்த வழக்கை மடைமாற்றம் செய்ய திமுக போட்ட திட்டங்கள் எல்லாம் தற்போது தவிடுபொடி ஆகி வருகிறது. இந்த நிலையில் இதற்கு நேற்று மதுரை உயர் நீதிமன்ற நீதிபதிகள் ஒரு பதில் கொடுத்துள்ளார்கள். அவர்கள் கூறும்போது, இந்த வழக்கில் சம்பந்தப்பட்ட மனுதாரர் மலை உச்சியில் உள்ள தீபத்தூணில் 1200 ஆண்டுகளாக தீபம் ஏற்றப்பட்டு வந்துள்ளது. ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில்தான் நீதிமன்றத்தின் உத்தரவின் பேரில் அதை நிறுத்தியுள்ளார்கள். அதன் காரணமாக பழைய பழக்கத்தை மீண்டும் கொண்டு வர வேண்டும் என்று நாங்கள் கூறுகிறோம் என்று தனது நிலைப்பாட்டில் உறுதியாக இருக்கிறார். ஆனால் கோவில் நிர்வாகமோ உச்சி பிள்ளையார் கோவில் அருகில் உள்ள தீபத்தூணில்தான் சமீப காலமாக தீபம் ஏற்றப்பட்டு வருகிறது. அதனால் மலை உச்சியில் ஏற்ற வேண்டியதில்லை என்று அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள். இப்படி இரண்டு தரப்பினரும் தங்களது நிலைப்பாட்டில் உறுதியாக இருப்பதால் இந்த வழக்கில் சமாதானம் ஏற்படுவதற்கு வாய்ப்பே இல்லை என்று நீதிபதிகள் கூறியுள்ளார்கள். குறிப்பாக திருப்பரங்குன்ற விவகாரம் தற்போது திமுகவிற்கு எதிராக திரும்பிவிட்டதால் இந்த விஷயத்தில் மேலும் அரசியல் செய்தால் அது ஒட்டுமொத்த இந்துக்கள் மத்தியிலும் திமுகவுக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டை ஏற்படுத்திவிடும் என்றுதான் மு.க. ஸ்டாலின் இந்த சமாதான முயற்சியில் ஈடுபட்டுள்ளார். ஆனால் அது தற்போது தோல்வியடைந்திருக்கிறது. இந்த நேரத்தில் தமிழக அரசுக்கு அதிர்ச்சி கொடுக்கும் வகையில் இந்த தீபத்தூண் விவகாரத்தில் இன்னொரு முக்கிய ஆதாரத்தையும் இந்து முன்னணி மதுரை உயர் நீதிமன்றத்தில் சமர்ப்பித்துள்ளது. அது என்னவென்றால், மலை உச்சியில் இருப்பது தீபத்தூண் அல்ல, சர்வேக்கல் என்று திமுகவினர் ஆதாரமற்ற வதந்திகளை பரப்பிக் கொண்டு வருகிறார்கள். ஆனால் அது தீபத்தூண் தான் என்பதற்கான ஆதாரம் தமிழக அரசு வெளியிட்டுள்ள ஒரு புத்தகத்திலேயே இடம்பெற்றுள்ளது என்று சுட்டிக்காட்டியுள்ளார்கள். 1981ஆம் ஆண்டில் தமிழக அரசு தொல்லியல் துறை சார்பாக குன்றத்து கோயில்கள் என்ற அடிப்படையில் வெளியிட்டுள்ள ஒரு புத்தகத்தில் இந்த ஆதாரம் இடம்பெற்றுள்ளது. அதில் இந்த தீபத்தூண் நாயக்கர் காலத்தை சேர்ந்தது என்றும் அது குறித்து பல ஆதாரங்களை கல்வெட்டில் செதுக்கி வைத்துள்ளார்கள். திருப்பரங்குன்றம் உழவர் சந்தைக்கு நேரெதிரில் இந்த தீபத்தூண் வைக்கப்பட்டுள்ளது. இதில் எண்ணெய் ஊற்றுவதற்கு ஒரு குழியும் இடம்பெற்றுள்ளது. அதோடு ஒரு அனுமான் படமும் அதில் இடம்பெற்றுள்ளது. அதோடு கடந்த காலங்களில் சிவ புண்ணியவான்கள் இந்த தூணில் விளக்கேற்றி வந்துள்ளார்கள். கார்த்திகை மாதந்தோறும் இந்த தீபத்தூணில் இந்து மக்கள் தீபம் ஏற்றி வழிபட்டு வந்துள்ளார்கள் என்றும் தமிழக அரசு வெளியிட்டுள்ள அந்த புத்தகத்திலேயே இடம்பெற்றுள்ளது என்பதை தற்போது மதுரை உயர் நீதிமன்றத்தில் இந்து முன்னணி சமர்ப்பித்துள்ளது. இப்படி தமிழக அரசின் தொல்லியல் துறை வெளியிட்ட புத்தகத்திலேயே இந்த ஆதாரங்கள் வெளியிடப்பட்டுள்ள நிலையில் இப்போது இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக செயல்பட வேண்டும் என்பதற்காக இந்துக்களுக்கு எதிராக நாடகம் ஆடுவதும் இந்த ஆதாரத்தின் மூலம் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில் நேற்று நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை விசாரித்த நீதிபதி gr.swaminathan Thiruparankundram மலையில் உள்ள தீபத்தூணில் தீபம் ஏற்ற வேண்டும் என்று நான் பிறப்பித்த உத்தரவை அதிகாரிகள் ஏன் மதிக்கவில்லை என்று ஒரு கேள்வி எழுப்பியுள்ளார். அதோடு நான் பிறப்பித்த உத்தரவை நிறைவேற்றாதது ஏன் என்பது குறித்து சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் எனக்கு முழு விளக்கம் அளிக்க வேண்டும். அது மட்டுமின்றி எனது உத்தரவுக்கு எதிராக காவல்துறை 144 தடை உத்தரவை விதித்தது ஏன் என்பதற்கும் விளக்கம் கொடுக்க வேண்டும் என்றும் gr.swaminathan கூறினார். அப்போது நீதிமன்றத்தில் ஆஜரான மதுரை ஆட்சியர் மற்றும் திண்டுக்கல் காவல் ஆணையர் ஆகியோர் கூறுகையில், ஏற்கனவே இருந்த உத்தரவுகளின் அடிப்படையில்தான் 144 தடை உத்தரவை பிறப்பித்தோம். மற்றபடி எந்த உள்நோக்கத்துடனும் இந்த உத்தரவை பிறப்பிக்கவில்லை என்று கூறியுள்ளார்கள். அதற்கு நீதிபதி gr.swaminathan, நீதிமன்றமானது ஒரு உத்தரவு பிறப்பித்தால் அதை நிறைவேற்றாமல் சட்ட ஒழுங்கை காரணம் காட்டி தடை போடுவது எந்த வகையில் நியாயம்? வேறு யாரேனும் உங்களுக்கு அழுத்தம் கொடுத்தார்களா என்றும் கேள்வி எழுப்பியிருக்கிறார். அதோடு நான் தேர்தலில் போட்டியிடப் போவதாக தமிழக அரசு சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் விகாஸ் சிங் கூறியது ஏன் என்றும் கேள்வி எழுப்பியவர், அவர் அப்படி சொன்னதற்காக காரணத்தை எனக்கு தெரிவிக்க வேண்டும் என்று கடும் கோபத்துக்கு ஆளாகியிருக்கிறார். இதையடுத்து நீதிபதி சுவாமிநாதன் திடீரென்று எழுந்து தனது அறைக்கு சென்றுள்ளார். இதனால் அவர் எதற்காக செல்கிறார் என்ற காரணம் புரியாமல் வழக்கறிஞர்கள் ஷாக்காகி நின்றுள்ளார்கள். அதையடுத்து நீதிமன்றம் சார்பில் இந்த வழக்கின் விசாரணை ஜனவரி 9ஆம் தேதி மீண்டும் விசாரிக்கப்படும் என்று ஒத்திவைத்துள்ளார்கள். மேலும் நேற்று இந்த வழக்கு குறித்து நீதிபதிகள் கருத்து கூறுகையில், திருப்பரங்குன்றம் மலையில் தீபம் ஏற்றிவிடாமல் நீதிமன்றத்தை பரபரப்பாக வைத்துள்ளீர்கள். ஒவ்வொரு வழக்கறிஞர்களும் ஒவ்வொரு விதமான கருத்துக்களை சொல்லி மேலும் மேலும் இந்த வழக்கை சர்ச்சையாக்குகிறீர்கள் என்று தெரிவித்துள்ள நீதிபதிகள், நீதிமன்ற உத்தரவை மீறுவதற்கு சட்ட ஒழுங்கு காரணமாக இருக்க முடியாது, வேறு ஏதோ காரணம் உள்ளது என்று தங்களது சந்தேகத்தையும் எழுப்பியுள்ளார்கள். என்றாலும் இந்த விவகாரத்தில் திமுக மத அரசியல் செய்கிறது என்பதை நீதிபதிகள் வெளிப்படையாக தெரிவிக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
அடுத்த செய்தி. இஸ்லாமிய பெண்ணின் ஹிஜாபை எப்படி அகற்றலாம்? பீகார் முதலமைச்சர் நிதிஷ்குமாருக்கு கொலை மிரட்டல் விடுத்த பாகிஸ்தான் தாதா, பாஜக கொடுத்த பதிலடி. இந்தியாவில் உள்ள இஸ்லாமியர்கள் பாகிஸ்தான் தீவிரவாதிகள் மீது இந்திய தாக்குதல் நடத்தினாலே அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள். அந்த அளவுக்கு அவர்கள் மத்தியில் இந்தியர் என்ற தேசப்பற்றை விட மத ரீதியான பற்றுதான் உள்ளது. இந்த நிலையில்தான் கடந்த மாதம் பீகாரில் NDA கூட்டணி வெற்றி பெற்று நிதிஷ்குமார் அங்கு முதலமைச்சராகி இருக்கிறார். இந்த நிலையில் நேற்று பீகாரில் நடந்த ஒரு நிகழ்ச்சியில் பெண் மருத்துவர் ஒருவருக்கு பணி நியமன ஆணையை வழங்கினார் நிதிஷ்குமார். அப்போது இஸ்லாமியரான அந்த பெண் தனது முகத்தை ஹிஜாபை கொண்டு மூடியிருந்தார். அதனால் அவர் யார் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அவரது ஹிஜாபை அகற்றி அவர் யார் என்பதை பார்த்தார் நிதிஷ்குமார். ஆனால் இதற்கு காங்கிரஸ் உள்ளிட்ட பல கட்சிகளும் எதிர்ப்பு தெரிவித்தார்கள். இந்நிலையில் பாகிஸ்தானை சேர்ந்த நிழல் உலக தாதா ஒருவர் இஸ்லாமிய பெண்ணின் ஹிஜாபை அகற்றி அவரது முகத்தை பார்ப்பதற்காக பீகார் முதலமைச்சர் நிதிஷ்குமார் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று ஒரு கொலை மிரட்டல் செய்தி வெளியிட்டு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறார். இப்படி இந்தியாவில் ஒரு மாநிலத்தில் முதலமைச்சராக இருக்கும் ஒருவருக்கு பாகிஸ்தான் தாதா மிரட்டல் விடுத்திருப்பது சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறது. இதற்கு பாஜக கடுமையான எதிர்ப்பை பதிவு செய்திருக்கிறது. பொதுவெளியில் நடக்கும் ஒரு நிகழ்ச்சியில் ஒருவர் மாநில முதலமைச்சரிடத்தில் பணி நியமனம் ஆணை பெறுகிறார் என்றால் அவர் யார் என்பதை அடையாளம் காட்ட வேண்டும். இந்த நபருக்கு தான் நாம் பணி நியமனம் செய்கிறோம் என்பதை அதை கொடுப்பவர் தெரிந்து கொள்ள வேண்டும். நாட்டில் ஆள் மாறாட்ட சம்பவங்கள் எத்தனையோ நடக்கிறது. அதனால் சம்பந்தப்பட்ட பெண் இல்லாமல் வேறு யாரோ ஒருவர் இதை வாங்கியிருந்தால் அது பெரும் பிரச்சனைக்கு உள்ளாகும். அதோடு பீகார் முதலமைச்சர் பணி நியமன ஆணையை யாரோ ஒருவருக்கு மாற்றி கொடுத்து விட்டார் என்று அத்தனை எதிர்க்கட்சிகளும் அதையும் சர்ச்சையாக்குவார்கள். அப்படி இருக்கும்போது அந்த பெண்ணே தனது முகத்தை வெளிப்படுத்தி கொண்டு வந்திருக்க வேண்டும். மதசார்பற்ற இந்தியாவில் மதத்தை எல்லா இடங்களிலும் பயன்படுத்தக்கூடாது. அதோடு பாகிஸ்தான் தாதா தனது ரவுடிசத்தை அவர் நாட்டுக்குள்ளேயே வைத்திருப்பது அவருக்கு நல்லது என்று இந்த விவகாரத்தை சர்ச்சையாக்கும் அனைவருக்குமே பாஜக ஒரு பதிலடி கொடுத்திருக்கிறது.